ஆகாசவாணி. செய்திகள் வாசிப்பவர் கனிமொழி. தலைப்புச் செய்திகள். நாட்டில் செயற்கை நுண்ணறிவு அடிப்படையில் உள்ளூர் மொழிகளை நவீன தொழில்நுட்பத்தின் மூலம் ஒருங்கிணைக்கும் முயற்சிகளுக்கு மத்திய அரசு ஊக்கமளித்து வருவதாக தகவல் ஒலிபரப்புத்துறை அமைச்சர் திரு அஸ்வினி வைஷ்ணவ் கூறியுள்ளார். இந்தியாவுக்கு எதிரான தவறான தகவல்களை பரப்பி வரும் பதினாறு பாகிஸ்தானிய you tube சேனல்கள் தடை செய்யப்பட்டுள்ளதாக மத்திய அரசு அறிவித்துள்ளது. தமிழக அரசு ஊழியர்களுக்கு இரண்டு சதவீத அகவிலைப்படி உயர்வு உள்ளிட்ட ஒன்பது அறிவிப்புகளை முதலமைச்சர் திரு மு க ஸ்டாலின் இன்று சட்டப்பேரவையில் வெளியிட்டார். கனடாவில் பொதுத் தேர்தல் இன்று நடைபெறுகிறது. I P L cricket போட்டியில் குஜராத், ராஜஸ்தான் அணிகள் இன்று மோதுகின்றன. இனி விரிவான செய்திகள். நாட்டில் செயற்கை நுண்ணறிவு அடிப்படையில் உள்ளூர் மொழிகளை நவீன தொழில்நுட்பத்தின் மூலம் ஒருங்கிணைக்கும் முயற்சியை மேற்கொண்டு வரும் சர்வம் ஏ ஐ புத்தொழில் நிறுவனத்திற்கு பாராட்டுகளை தெரிவித்துக் கொள்வதாக மத்திய தகவல் ஒலிபரப்புத்துறை அமைச்சர் திரு அஸ்வினி வைஷ்ணவ் கூறியுள்ளார். இந்த நிறுவனம் இந்தியாவின் பெரும்பான்மை மொழிகளை வலுப்படுத்துவதற்கு ஏதுவாக செயற்கை நுண்ணறிவு அடிப்படையில் புதிய தளத்தை ஏற்படுத்தவுள்ளதாக அவர் தெரிவித்துள்ளார். இதற்காக மேற்கொள்ளப்பட்ட அரசின் முயற்சியில் சர்வம் நிறுவனம் தேர்ந்தெடுக்கப்பட்டிருப்பது மகிழ்ச்சி அளிப்பதாக அவர் கூறியுள்ளார். சுயசார்பு இந்தியா திட்டத்தின் கீழ் இந்த செயலியை பயன்படுத்துவதற்கான புதிய முறை உருவாக்கப்படும் என்று அமைச்சர் தெரிவித்துள்ளார். இந்திய மொழிகளை பிரபலப்படுத்துவதற்காகவும் உலகளாவிய பிற மொழிகளை பயன்படுத்துவோர் கற்றுக்கொள்வதற்கு ஏதுவாகவும் இந்த செயலி உருவாக்கப்படும் என்று அவர் கூறியுள்ளார். உள்நாட்டு தொழில்நுட்பத்திலேயே மிகச்சிறந்த வகையில் எளிமையாக கற்றுக்கொள்வதற்கு ஏதுவாக இந்த செயலி விரைவில் அறிமுகப்படுத்தப்படும் என்று தெரிவித்துள்ளார். ஏற்கனவே செயல்பாட்டில் உள்ள தகவல் தரவுகளின் அடிப்படையில் மொழி, கலாச்சாரம் மற்றும் அதன் அடிப்படைத் தன்மையை மாற்றாமல் நவீன தொழில்நுட்ப அடிப்படையில் உருவாக்குவதற்கான முக்கியத்துவம் அளிக்கப்படும் என்று திரு அஸ்வினி வைஷ்ணவ் கூறியுள்ளார். பிரதமர் திரு நரேந்திர மோடியின் மன் கி பாத் உரையானது தீவிரவாதத்திற்கு எதிரான நம் நாட்டின் ஒற்றுமையையும் உறுதியான தீர்மானத்தையும் வெளிப்படுத்துவதாக உள்ளதென்று வெளியுறவு அமைச்சர் டாக்டர் ஜெய்சங்கர் தெரிவித்துள்ளார். தமது சமூக வலைதள பதிவில் இதனை குறிப்பிட்டுள்ள அவர், மியான்மர் நிலநடுக்கத்தின்போது இந்தியாவின் ஆபரேஷன் பிரம்மா குழு மேற்கொண்ட உடனடி நடவடிக்கைகளுக்கு பிரதமர் பாராட்டு தெரிவித்துள்ளதையும் சுட்டிக்காட்டியுள்ளார். சமா டிவி, ஜியோ நியூஸ் உட்பட பதினாறு பாகிஸ்தானிய you tube சேனல்கள் தடை செய்யப்பட்டுள்ளதாக மத்திய அரசு அறிவித்துள்ளது. பஹல்காம் தீவிரவாத தாக்குதல் தொடர்பாக இந்தியாவுக்கு எதிராக தவறான தகவல்களை வெளியிட்டு வரும் காரணத்தால் இந்நடவடிக்கை எடுக்கப்பட்டுள்ளதாக உள்துறை அமைச்சகத்தின் செய்திக்குறிப்பு தெரிவிக்கிறது. நம் நாட்டு ராணுவம் மற்றும் பாதுகாப்பு முகமைகளுக்கு எதிரான தவறான மற்றும் பொதுமக்களின் அமைதிக்கு ஊறு விளைவிக்கும் வகையில் இவற்றின் செயல்பாடுகள் தொடர்ந்து இருந்து வருவதாக அதில் கூறப்பட்டுள்ளது.
பஹல்காம் தீவிரவாத தாக்குதலுக்கு கண்டனம் தெரிவித்து ஜம்மு காஷ்மீர் சட்டப்பேரவை சிறப்புக் கூட்டம் தற்போது ஜம்முவில் நடைபெற்று வருகிறது. இன்று காலை சிறப்புக் கூட்டம் கூடியபோது தாக்குதலில் உயிரிழந்தவர்களுக்கு இரண்டு நிமிடம் மௌன அஞ்சலி செலுத்தப்பட்டது. இதையடுத்து சுற்றுலாப் பயணிகள் மீது மேற்கொள்ளப்பட்ட இத்தாக்குதலுக்கு எதிராக தீர்மானம் ஒன்றை துணை முதலமைச்சர் திரு சுரீந்தர் சௌத்ரி பேரவையில் முன்வைத்ததாக எமது செய்தியாளர் தெரிவிக்கிறார். பஹல்காம் தாக்குதலுக்கு எதிர்ப்பு தெரிவித்து உலகம் முழுவதும் பல்வேறு நாடுகளில் வாழ்ந்து வரும் இந்திய வம்சாவளியினர் அமைதி பேரணி மேற்கொண்டனர். பிரான்ஸ், சுவிட்சர்லாந்து, பின்லாந்து, ஸ்பெயின் உள்ளிட்ட பல்வேறு நாடுகளில் வாழ்ந்து வரும் இந்தியர்கள் இத்தாக்குதலை கண்டித்து போராட்டத்தில் ஈடுபட்டனர். ஜெர்மனியின் பிராங்க்ஃபர்ட்டில் நேற்று நடைபெற்ற போராட்டத்தின்போது முன்னூற்றுக்கும் மேற்பட்ட இந்தியர்கள் பங்கேற்றனர். தெற்காசியாவில் அமைதி நிலவுவதையே பங்களாதேஷ் விரும்புவதாக அந்நாட்டு வெளியுறவுத்துறை ஆலோசகர் திரு தௌஹித் ஹொசைன் தெரிவித்துள்ளார். டாக்காவில் செய்தியாளர்களிடம் பேசிய அவர், இந்தியா பாகிஸ்தான் இரு நாடுகளும் பேச்சுவார்த்தை மற்றும் ஆலோசனை மூலமாக தற்போதைய சூழலுக்கு தீர்வு காண வேண்டும் என்று கூறியுள்ளார். நீங்கள் கேட்டுக்கொண்டிருப்பது ஆகாஷவாணியின் செய்தி அறிக்கை.
இஸ்லாமியர்களின் நலன் காக்கும் வக்ஃப் திருத்தச் சட்டம் ஏழை இஸ்லாமியர்கள் மற்றும் மகளிர் நலனுக்கானது. வக்ஃப் நிர்வாகத்தில் வெளிப்படைத்தன்மை, அனைத்து இஸ்லாமிய பிரிவுகளுக்கும் பிரதிநிதித்துவம், மகளிர் பிரதிநிதித்துவம் கட்டாயமாக்கப்பட்டுள்ளது. ஆவணங்கள் டிஜிட்டல் மயமாக்கம், வக்ஃப் வாரியங்கள் மற்றும் உள்ளூர் நிர்வாகங்களுக்கிடையேயான ஒருங்கிணைப்பை மேம்படுத்துதல், மத வழிபாடு தொடர்பான நிர்வாகத்தில் இஸ்லாமியர்கள் மட்டுமே இடம்பெறுவர். வக்ஃப் சொத்துகள் முறையாக பயன்படுத்தப்படுவதை உறுதி செய்தல், இஸ்லாமியர்களின் நலன் மற்றும் மேம்பாட்டிற்காக வக்ஃப் வருவாயை அதிகரித்தல். இந்த திருத்தச் சட்டம் சமூக நீதிக்கானது. வளர்ச்சியடைந்த இந்தியாவுக்கான பயணத்தில் மோடி அரசு தொடரும் மக்கள் நலத்திட்டங்கள்.
கனடாவில் பொதுத் தேர்தல் இன்று நடைபெறுகிறது. அந்நாட்டின் மீது அமெரிக்க அதிபர் திரு டொனால்டு ட்ரம்ப் இறக்குமதி வரி விதிப்பு உயர்வினை அறிவித்துள்ள நிலையில் இத்தேர்தல் நடைபெறுகிறது. விலைவாசி உயர்வு, பருவநிலை கொள்கை விவகாரங்கள், பொருளாதார ஸ்திரநிலை உள்ளிட்ட பல்வேறு அம்சங்கள் இத்தேர்தலில் முக்கிய பங்கு வகிக்கும் என்று எதிர்பார்க்கப்படுகிறது. இந்த தேர்தலில் கனடாவின் தற்போதைய பிரதமர் மார்க் கார்னியின் லிபரல் கட்சி, பியரி பொய்லிவர் தலைமையிலான கன்சர்வேட்டிவ் கட்சி இடையே கடும் போட்டி நிலவி வருவதாக செய்தி நிறுவனங்கள் தெரிவிக்கின்றன. மத்திய பிரதேசத்தில் மதுபான ஒப்பந்ததாரர்களுக்கு சொந்தமான பதினோரு இடங்களில் மத்திய அமலாக்கத்துறை தற்போது சோதனை மேற்கொண்டு வருகிறது. இரண்டாயிரத்து பதினைந்து மற்றும் இரண்டாயிரத்து பதினெட்டாம் ஆண்டுகளில் கருவூலத்துறை ரசீதுகளில் மோசடி நடந்ததாக கூறப்படும் குற்றச்சாட்டின் அடிப்படையில் இந்த சோதனை மேற்கொள்ளப்பட்டு வருவதாக எமது செய்தியாளர் தெரிவிக்கிறார்.
தமிழக அரசு ஊழியர்களுக்கு இரண்டு சதவீத அகவிலைப்படி உயர்வு உள்ளிட்ட ஒன்பது அறிவிப்புகளை முதலமைச்சர் திரு மு க ஸ்டாலின் இன்று சட்டப்பேரவையில் வெளியிட்டார். ஈட்டிய விடுப்பை சரண் செய்து பணம் பெறும் நடைமுறை இந்த ஆண்டே அமலுக்கு வரும். அரசு பணியாளர்களின் குடும்பத்தினருக்கு வழங்கப்படும் கல்வி முன்பணம் உயர்வு, பண்டிகை கால முன்பணம் உயர்வு மற்றும் ஓய்வூதியதாரர்களுக்கான பொங்கல் பண்டிகை தொகை ஐநூறு ரூபாயிலிருந்து ஆயிரமாக உயர்த்தப்படும் உள்ளிட்ட அறிவிப்புகளை முதலமைச்சர் இன்று வெளியிட்டார். சென்னையில் வளரிளம் பருவத்தினருக்கான ஆலோசனை மற்றும் சிகிச்சை மையம் தொடங்கப்படுவதாக தமிழக மக்கள் நல்வாழ்வுத்துறை அமைச்சர் திரு மா சுப்பிரமணியன் தெரிவித்துள்ளார். சென்னையில் இம்மையத்தினை அவர் இன்று திறந்து வைத்து பேசினார். வளரிளம் பருவத்தினரின் பிரச்சினைகளுக்கு தீர்வு காணும் வகையில் இது அமையும் என்று அமைச்சர் கூறினார்.
வளரிளம் பருவத்தினருக்கான ஆலோசனை மற்றும் சிகிச்சை பிரிவு ரூபாய் பதினான்கு லட்சம் செலவில் இங்கே அமைக்கப்பட்டிருக்கிறது. சனிக்கிழமைகளில் காலை எட்டு மணி முதல் மதியம் பனிரெண்டு மணி வரையில் இது இங்கே நடைபெறவிருக்கிறது. பொது மருத்துவம், குழந்தை மருத்துவம், மகப்பேறியல் மற்றும் மகளிர் மருத்துவம், மனநல மருத்துவம், ஊட்டச்சத்து மற்றும் தோல் மருத்துவம், பாலியல் ரீதியாக பரவும் நோய் தொற்றுகள் ஆகியவற்றை உள்ளடக்கிய பல்துறை அணுகுமுறையை இந்த சேவை மையம் வழங்கவிருக்கிறது. மருத்துவமனைகளின் வரலாற்றில் டீன் கிளினிக் என்று சொல்லக்கூடிய வளரிளம் பருவத்தினருக்கான ஒரு ஆலோசனை மற்றும் சிகிச்சை பிரிவு ராஜீவ்காந்தி அரசு மருத்துவமனையில் முதன்முறையாக இது இங்கே தொடங்கி வைக்கப்படவிருக்கிறது.
அசாம், மேகாலயா, அருணாச்சல பிரதேசம், நாகாலாந்து, மணிப்பூர், கேரளா, திரிபுரா, மேற்குவங்கத்தின் கங்கை நதி பகுதிகளின் ஒரு சில இடங்களில் இன்று கனமழை பெய்யக்கூடும் என்று இந்திய வானிலை ஆய்வு மையம் தெரிவித்துள்ளது. மேலும் தமிழ்நாடு, புதுச்சேரி, காரைக்காலில் ஒரு சில பகுதிகளில் அடுத்த இரண்டு நாட்களுக்கு இடி மின்னலுடன் கூடிய லேசானது முதல் மிதமானது வரையிலான மழை பெய்யக்கூடும் என்றும் அம்மையம் கூறியுள்ளது. நாட்டின் மத்திய பகுதியில் நாளை முதல் மூன்று நாட்களுக்கு அதிகபட்ச வெப்பநிலை இரண்டு முதல் மூன்று டிகிரி செல்சியஸ் வரை உயரக்கூடும் என்றும், கிழக்கு பகுதியில் அதிகபட்ச வெப்பநிலை மூன்று முதல் ஐந்து டிகிரி செல்சியஸ் வரை உயரக்கூடும் என்றும் வானிலை ஆய்வு மையம் தெரிவித்துள்ளது. விளையாட்டுச் செய்திகள். I P L cricket போட்டியில் குஜராத், ராஜஸ்தான் அணிகள் இன்று மோதுகின்றன. ராஜஸ்தானில் இரவு ஏழரை மணிக்கு இப்போட்டி தொடங்குகிறது. ஆசிய இளையோர் குத்துச்சண்டை சாம்பியன் போட்டியில் இந்திய வீரர்கள் ஏழு பேர் இறுதியாட்டத்திற்கு முன்னேறியுள்ளனர். ஜோர்டானின் அம்மானில் நடைபெற்று வரும் இப்போட்டியின் மகளிர் பிரிவில் ஜானட், சிம்ரன்ஜித் கவுர், ஹர்ஷிகா, அன்ஷிகா, குஷிசந்த், அஹன்னா சர்மா ஆகியோரும் ஆடவர் பிரிவில் தேவன்ஷும் இறுதியாட்டத்திற்கு தகுதி பெற்றுள்ளனர். மீண்டும் தலைப்புச் செய்திகள். நாட்டில் செயற்கை நுண்ணறிவு அடிப்படையில் உள்ளூர் மொழிகளை நவீன தொழில்நுட்பத்தின் மூலம் ஒருங்கிணைக்கும் முயற்சிகளுக்கு மத்திய அரசு ஊக்கமளித்து வருவதாக தகவல் ஒலிபரப்புத்துறை அமைச்சர் திரு அஸ்வினி வைஷ்ணவ் கூறியுள்ளார். இந்தியாவுக்கு எதிராக தவறான தகவல்களை பரப்பி வரும் பதினாறு பாகிஸ்தானிய you tube சேனல்கள் தடை செய்யப்பட்டுள்ளதாக மத்திய அரசு அறிவித்துள்ளது. தமிழக அரசு ஊழியர்களுக்கு இரண்டு சதவீத அகவிலைப்படி உயர்வு உள்ளிட்ட ஒன்பது அறிவிப்புகளை முதலமைச்சர் திரு மு க ஸ்டாலின் இன்று சட்டப்பேரவையில் வெளியிட்டார். கனடாவில் பொதுத் தேர்தல் இன்று நடைபெறுகிறது. I P L cricket போட்டியில் குஜராத், ராஜஸ்தான் அணிகள் இன்று மோதுகின்றன.
எமது செய்திகளை சமூக வலைதள பக்கங்களில் ஏஐஆர் நியூஸ் சென்னை என்ற முகவரியிலும் RNU Chennai என்ற யூடியூப் சேனலிலும் உடனுக்குடன் அறிந்து கொள்ளலாம். இத்துடன் இந்த செய்தி அறிக்கை நிறைவடைகிறது.